ஓகே.
கூட்டிகிட்டு போகலன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒர்க் பண்ணி கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கள அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டோம்ல, என் பண்ணி அவங்கள கையை பிடிச்சி வெளியில் கூப்பிட்டு வந்து விட்டதுக்கப்புறம் அப்பயுமே செக் பண்ணுவோம் அவங்க சரியாக இருக்காங்களா நல்லா இருக்காங்களான்னு. இதுதான் வந்து இந்த என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து இந்த கஸ்டமர்ன்ற பேஸை விட்டுட்டு என் ஃபேமிலி, இப்போ அவங்கள நம்ம அப்படி தான் என் ஃபேமிலியை தான் ஹேண்டில் பண்ண முடியும். அவங்க வந்து ஒரு ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை கால் பண்ணி சார் இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க என்ன செய்யுங்க கேட்பாங்க. நம்ம சொல்லுவோம், ஒன்றும் இல்லை, உங்கள் சைடில் எந்த குறையும் இல்லை. பொண்ணு வீட்டில் சொல்ல சொல்லுவோம், உங்கள் வீட்டில் எந்த சைடும் குறையும் இல்லை. என் பையனுக்கு வந்து MBBS 20 hours work கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு ஜாதகத்தை போய் பார்த்தோம். ஸோ அங்கேயும் வந்து சரியில்லைன்னு அந்த அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஜாதக பொருத்தம் சரியா அமையல.
ஒரு வருஷம் தள்ளி போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வேறு பொருத்தம் பார்த்துக்கோங்க அப்படியே சொல்லுங்கள். நீங்கள் ஒரே ஸ்டாண்ட்லேருந்து அப்படின்னு நம்ம கைட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு வாரம் கழித்து அவங்க செட்டில்டு ஆகிட்டேன்னு, சார் ஒன்றும் இல்லை, அவங்க சரி நீங்கள் பொறுமையாக பாருங்கன்னு சொல்லிட்டாங்க, நான் வேறு ஜாதகம் பார்த்துக்கின்னு சொல்லிட்டாங்கன்னா will happy. இப்போ அடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. சரி அதை முடிச்சாச்சு, உடனே அடுத்த பொண்ணை பார்க்கலாமா அப்படின்னு ரெடி ஆகுனா நீ ஃபஸ்ட்டு இதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகி <laughs> ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகி காம் டவுன் ஆகுங்க.
இல்ல, இது ரொம்ப மஸ்ட் இல்ல இது.
ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் உங்கள் ஃபேமிலி பையன்ட்டெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. இன்னும் ஒரு 2-3 மாதம் கழித்து பொண்ணு பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அதை வெரிஃபை பண்ணலாம். ஆனால் அந்த பொண்ணு பார்க்கும்போதே தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்துறாதீங்க. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க.
இதுவும் முக்கியம் இந்த இடத்துல.
<laughs> ஏன்னா ஒன்ஸ் அவங்க அடி வாங்கின
இந்த பாயிண்ட் ரொம்ப பிங்க் பண்ணணும் இந்த இடத்துல. எஸ்.
உடனே என்ன ஃபீல் ஆயிருன்னா, அப்படி பண்ணக்கூடாது.
பாக்குறவங்களாம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. இல்ல அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட் வந்துடும்ல அவங்களுக்கு.
அப்படி நம்ம அதை சொல்லிடுவோம் முன்னாடியே. அடுத்த பொண்ணை பார்க்குறீங்கன்னா உடனே வந்து இந்த பொண்ணு இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி எல்லாருமே அப்படி இருக்காங்களா இல்லையான்றதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
இந்த இடத்துல எஜுகேட் பண்றது ரொம்ப மஸ்ட். ஓகே.
100% நீங்கள் இங்கே அவங்களுக்கு ப்ரீஃபிங் கொடுக்காம இதை சக்ஸஸாக கொண்டு போகவே முடியாது.